We are gathering together unto Him. We are gathering together unto Him. Unto Him shall the gathering of the people be. We are gathering together unto Him. We are singing together unto Him, unto Him. We are singing together unto Him, unto Him. Unto Him shall the singing of the people be. We are singing together unto Him. We are offering together unto Him, unto Him. We are offering together unto Him, unto Him. Unto Him shall the offering of the people be. We are offering together unto Him. We are praying together unto Him, unto Him. We are praying together unto Him, unto Him. Unto Him shall the praying of the people be. We are praying together unto
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், வாக்குத்தத்தமான ஒரு வசனம். அநேகருக்கு இது மனப்பாடமாக நல்லா தெரியும். அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைப்பேன், உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று 4 காரியங்கள் அந்த பகுதியில் நமக்கு ஆண்டவர் சொல்கிறாரு. முதல்ல நான் உனக்கு போதிப்பேன். அவர் ஒரு நல்ல டீச்சராக நமக்கு இருப்பாராம். அவர் நம்ம வழி நடத்துகிறவர். நம்ம ஒரு ஸ்கூலில் டீச்சர் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க? நல்ல வழிகளை தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நீ இது பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு அறிவை புகட்டுவாங்க. அதுதான் ஆசிரியருடைய வேலை. அதே மாதிரி நான் உனக்கு போதித்து, அவர் நமக்கு போதிக்கிறார். நமக்கு நிறைய காரியங்கள் தெரியாதவைகளை கற்றுக் கொடுக்கிறார். நம்ம ஸ்கூலுக்கு போனால் நமக்கு புரியாத காரியங்களை டீச்சர் சொல்லுவாங்க பாருங்க, அப்போ ஆச்சரியமாக இருக்கும். ஓ, இது இப்படித்தானா அப்படின்னு புரிஞ்சுக்குவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய காரியங்கள் நமக்கு புரியாத பகுதிகள் இருக்கும்ல, அதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் அவர் போதிக்கிறார். இப்படி இந்த மாதிரி நடந்துன்னா உனக்கு இது நன்மைக்காகவே நடந்திருக்கு. நம்ம ஒரு தீமைன்னு என்ன நினைப்போம்னா, ஐயோ எனக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஆண்டவர் நம்ம போதித்து கொடுக்கும்போது நமக்கு தெரியும், இந்த தீமையை நன்மையாக நமக்கு மாற்றுவதற்காக, இந்த தீமையிலிருந்து ஒரு நல்ல காரியத்தை நாம் கற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் அதை அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அந்த மாதிரி நான் உனக்கு போதிப்பேன் அப்படின்னு இருக்கார். நமக்கு போதிப்பார். ரெண்டாவது, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் அப்படின்னு இருக்காரு. நம்ம நடந்து போகும்போது முன்னால் முள் இருக்கா, கல் இருக்கா, பள்ளம் இருக்கா, மேடு இருக்கா, எது இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்முடைய கண்கள் அது தெரிஞ்சு கொள்ள முடியாது. நம்முடைய முன்னால் உள்ள பாதையை மாம்ச கண்களால் பார்ப்போம். ஆனால் வாழ்க்கையின் காரியங்களில் நமக்கு முன்னால் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் வந்து என்ன செய்தார்னா நம்மை நல்வழியில் நடத்தி கூட்டிகிட்டு போகிறார். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். நீ போகிற வழியில் கல் முள் கடந்து நம்ம பாதையை மாற்றி அழைத்து செல்வார். வலையை எனக்காய் சாத்தான் விரிக்க வழியை மாற்றி அழைத்து சென்றார் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குல்ல, அது மாதிரி நம்ம சில நேரங்களில் நம்ம தெரியாமல் போய்கிட்டு இருப்போம். அந்த வழியை மாற்றி நம்மை அழைத்து செல்கிற ஆண்டவர், நம்மை நல்வழியில் நடத்தி செல்கிற ஆண்டவர். இஸ்ரவேல் ஜனங்களை வந்து யுத்தம் செய்ய தெரியாதனால அவங்கள வந்து யுத்தம் செய்யாமல் அவங்கள அழைச்சிட்டு போகணுன்னு சுற்றி அழைச்சிட்டு போவார். அதுபோல் நம்முடைய கர்த்தரும் நம்மை நல்ல வழியில் நமக்கு என்ன நடத்தி செல்வார். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உண்மையில கண்ணை வைப்பேன் இருக்கார். அவருடைய கண்கள் நம்ம வந்து எப்பவும் இருக்குது. நம்ம பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அது விளையாடிட்டு இருக்கும்போது நம்ம கண்ணை எப்பவுமே அது மேலேயே தான் இருக்கும். எங்கே போகுது, விழுந்துடக்கூடாது அப்படி ஓடி ஓடி பிடிப்போம். நம்ம ஏதாவது வேலை பார்த்து தான் இருப்போம். ஆனாலும் கூட அந்த பிள்ளை சரியாக நடந்துட்டு போகுதா இல்லை எதுவும் கல் மேலே முள் மேலே மிதிச்சிட்டு போகுதான்னு பார்ப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நல் வழியை காட்டுகிறவர் அவர் நமக்கு. உனக்கு உண்மையில என் கண்ணை வைத்து நம்ம மேலே கண்ணை வைக்கிறாரு. அப்போ தான் நாம் என்ன பாதையில் போகிறோன்னு அவருக்கு தெரிஞ்சு நம்மை திருத்தி நம்ம நடத்துவார். உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சில காரியங்களை நாம் நம்ம மனசு மாம்சம் விரும்பணும் அப்படின்னு நடந்துகிட்டு இருப்போம். அப்போ வந்து அவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பார். நீ இப்படி செய்ய வேண்டாம், இப்படி போக வேண்டாமா. ஆலோசனை கடிந்து கொள்ளாமல் அன்பு செலுத்தி நமக்கு ஆலோசனை தருகிற கர்த்தர் அவர். அதையும் மீறி நாம் அவருக்கு பிரியமில்லாத வழிகளில் சென்றால் சில நேரம் கடிந்து கொள்வார். பரம்பை கையாடான் மகனை பயக்கிறான்னு சொன்ன மாதிரி சில நேரங்களில் பிள்ளைங்களை நம்ம அடித்து திருத்துற மாதிரி சில நேரம் நம்ம அடிப்பார். எல்லாமே நன்மைக்காக தான் நடத்துவார். நம்மை அவர் வந்து சீர்திருத்தம் பண்ணுவார், சீர்படுத்துவார், சிறப்படுத்துவார், நிலைப்படுத்துவார், நிலை நிறுத்துவார். அந்த தேவன் அவர். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடியால் நாம் அவரை முற்றிலுமாய் பற்றிக் கொள்வோம். ஆமென். என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுமே, அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அப்பா, நீர் எங்களை நடத்தி செல்லும் பாதை விண்ணெட்டும் மேனிகளாக இருக்கிறபடியால் உம்மை நாங்கள் முழுமையாய் நம்பி சார்ந்து கொள்கிறோம்.